ஏண்டா இப்படி மூஞ்ச முடிக்கிற?
தேவி, கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள என்னென்னலாமோ நடந்து போயிருச்சுல நம்ம லைஃப்ல.
மாப்பிள்ள.
அப்பா வாங்கப்பா.
சார், ஐயோ என்ன சார் நீங்க போய் என்கிட்ட கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டேன்.
இல்லை மாப்பிள்ள, நான் நான் செஞ்ச தப்புக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கிறேன். பெரிய தப்பு பண்ணிட்டேன் மாப்பிள்ள. என்னவோ தெரியல, இப்பெல்லாம் இந்த மாதிரி நிறையா தப்பு நடந்துருது. கோபம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இந்த மாதிரி தப்பெல்லாம் நடந்துருது. Experience is the mother of விஸ்டம்னு சொல்லுவாங்க. அதாவது அனுபவங்கள் அதிகமாக அதிகமாக ஒரு மனுஷனுக்கு நிதானம் வருமா. ஆனால் என்னோட அனுபவம் அப்படி இல்லை மாப்பிள்ள. தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், தெரியுது. கோபத்தை அடக்க முடியாமல் தான் இந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்குதுன்னு. ஆனால் ஒவ்வொரு தடவை கோபம் வரும்போதும் நான் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். வயசு தான் காரணம்னு நினைக்கிறேன்னா, வயசான புத்தி சட்டுன்னு பேதலிச்சு போயிருதில்ல. ஒருவேளை எனக்கு மட்டுமில்லை, எல்லா வயசானவங்களுக்குமே இந்த மாதிரி சங்கடம் இருக்கும் போல இருக்கு.
அப்பா சரி, உங்களுக்காவது வயசு காரணம்னு சொல்லலாம். எனக்கு என்ன, ஏன் புத்தி எங்க போச்சு? நானும் அப்படித்தானே நடந்துக்கிட்டேன்.
எப்படியும் ஒரு விதத்தில் பார்த்தா அதுக்கு நான் தான்மா காரணம். ஆமாம், அப்பாவுக்கு இருக்கிற குணம் தானே குழந்தைகளுக்கு வரும். இது உனக்கு நான் கொடுத்த வரம்.
இந்த உலகத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட்னு யாருமே கிடையாது. மனுஷனா பிறந்த எல்லாருமே வந்து சின்ன சின்னதா தப்பு பண்ணிட்டே தான் இருப்போம். என்ன அதை தெரிஞ்சு பண்றோமா தெரியாம பண்றோமாங்கிறதா விஷயமே. இவ ஒன்றும் தெரிஞ்சு பண்ணலையே, ஏதோ விதி அந்த மாதிரி நடந்துருச்சு, அவ்வளவுதான். விடுங்க, அது எதுக்கு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன விஷயத்தை எதுக்கு எடுத்து வச்சு இன்னும் பேசிக்கிட்டேன்?
அது இல்லை மாப்பிள்ள, சாதாரணமாக எல்லா வீடுகள்லையும் மருமக மருமகள்களால் தான் பிரச்சனை எல்லாம் வரும். ஆனால் இந்த விஷயத்தில் நான் ரொம்ப கொடுத்து வச்சவன்.
என்னோட மருமக மருமகள் ரெண்டு பேருமே அவ்வளவு நல்லவங்க. சொல்லப்போனால் எனக்கு பிரச்சனைகள்லாம் வரும்போது பல பிரச்சனைகளை தீர்த்ததே அவங்க தான். நான் பேசுறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தேவிக்கு புரியல போல இருக்கு.
இல்ல இல்லப்பா, எனக்கும் நல்லாவே புரியுது. இனிமே எல்லாத்தையும் புரிஞ்சுப்பேன்.
ஒவ்வொரு முறையும் நானும் அப்படித்தான் நம்புகிறேன். ஆனால் திரும்ப திரும்ப ஒவ்வொரு முறையும் நான் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் மாப்பிள்ளை, இந்த தடவை நான் பண்ணது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அவ்வளோ தூரம் நான் நம்புகிற பாரதியே இந்த விஷயத்தில் நம்பலையே. நம்பி இருந்த அந்த பிரச்சனையே வந்திருக்காது. என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை.
என்ன சார் நீங்க, அதான் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சே, அப்புறமா எதுக்கு நீங்க விடுங்க இதை, இதை பத்தி நினைக்கவே நினைக்காதீங்க. அதுலயும் பாருங்க, அடிக்கடி இந்த மாதிரி ஏதாவது நடந்தாதான் தேவிக்கும் ஒரு விதத்துல சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா என்கிட்ட கோச்சிக்கிட்டான்னா அந்த சாக்கை வச்சு எங்க அப்பா வீட்டுக்கு வந்து ஜாலியா இருக்கலாம் இல்லையா? என்ன நான் சொல்றது?
ம், கிண்டல் பண்ண ட்ரை பண்றீங்களா? நீங்க எவ்ளோ கோவம் மூட்டினாலும் சரி, எனக்கு கோவமே வராது. டேய் குட்டி, அப்பா கிட்டயும் தாத்தா கிட்டயும் சொல்லுடா, அம்மாக்கு இனிமே கோவமே வராதுன்னு, அம்மா சந்தோஷமா இருப்பாங்கன்னு.
அம்மா, குழந்தைய தூங்க பண்ணுமா?
ம்.
சரி மாப்பிள்ளை, நான் வரேன்.
சரி சார்.
மாப்பிள்ளை, என் மனசுக்குள்ள ஒரு தீராத ஆசை இருக்கு. அது உங்களால் மட்டும்தான் தீர்த்து வைக்க முடியும்.
என்ன சார், என்ன ஆசை சொல்லுங்க சார்.
<laughs> வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்படி என்ன சார்னு கூப்பிடக்கூடாது. வாய் நிறைய மாமான்னு கூப்பிடணும். ஆமாம் மாப்பிள்ளை, நீங்கள் ஒவ்வொரு தடவை என்ன சார்னு கூப்பிடும் போதும் நீங்கள் எங்கே என்னோட மனசார ஒட்டலையோ அந்நிய நைட்டிங்களோட ஒரு பயம் வருது. அதனால் நீங்கள் என்ன மாமான்னு கூப்பிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். கூப்பிடுங்க மாப்பிள்ளை. நீங்கள் என்ன மாமான்னு கூப்பிடணுன்னு மனசு ஏங்குது. கூப்பிட மாட்டீங்களா? வயசானவன் ஆசைப்பட்டு கேட்குறேன், இது கூடவா பண்ணக்கூடாது? மாமான்னு கூப்பிடுங்க மாப்பிள்ளை.
சார், நான் உங்களை சார்னு கூப்பிட்டாலும் என் மனசுக்குள்ள என் அப்பா மேல நான் எந்த அளவுக்கு மரியாதையும் பாசமும் வச்சிருக்கணும், அதுக்கு நிகரான பாசமும் மரியாதையும் உங்க மேலேயும் வச்சிருக்கேன்.
இப்படி பேசினா எப்படி? மாமான்னு கூப்பிட்டாதான் என்ன? அப்ப சரி, நானும் அத்தைய மேடம்னு கூப்பிடலாமா?
ஐயோ அம்மா, தயவு செஞ்சு அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதம்மா. எங்க அம்மா உன் மேல உயிரையே வச்சிருக்காங்க. <laughs> நீ அத்தைன்னு வாய் நிறைய கூப்பிடுறது அவங்களுக்கு பிரியமே. எங்க அம்மாக்கு இப்போ நான் கூட செகண்டரி தான் சார், தேவி தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட். ஒரு செகண்ட்ல மகனே வேண்டான்னு என்னை தூக்கி போட்டுட்டு தேவி கூட வந்துட்டாங்களே. தயவு செஞ்சு அவங்கள மேடம்னு கூப்பிட்டு அவங்களை கஷ்டப்படுத்திடாத.
சரி மாப்பிள்ள, நான் வரேன்.
சரி சார்.
என்ன
பார்த்தீங்களா?
இல்ல அது சரி மாமா.
பாருடா, ஏதோ வெக்கமெல்லாம் தெரியலப்பா.
அட இல்லம்மா, இத்தனை நாள் சார்னு கூப்பிட்டு திடீர்னு மாமான்னு கூப்பிடுறது கொஞ்சம் சங்கோச்சமா இருக்கு.
ஓ ம் சரி சரி.
அவ்வளவுதான், பழகணும்ல நானும். அது நீங்க சாப்பிட்டீங்களா மாமா?
அப்பப்பா ஓவரா தெரியல இதெல்லாம்.
இங்க பாரு, நானே எனக்கு இருக்கிற கூச்சத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு ஏதோ பேசிட்டு இருக்கேன், நீ என்னடா வாரிட்டு இருக்கேன்.
போதும் போதும் விடுங்க மாப்பிள்ள. நீங்க ஆரம்பிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வரேம்மா.
ம்.
டேய் ராஜா.
சந்தோஷ்,
அப்பா
உட்கார் உட்கார். என்ன படிச்சிட்டு இருக்க?
சும்மா அப்படியே கீதா
கீதையா? நல்ல விஷயம். பாரதி எங்க?
வெளியே போயிருக்கா, வந்துடுவா.
குட். அவ இல்லாத ஒரு விதத்தில் நல்லதான். ஏன்னா நான் பாரதியை பற்றி தான் பேச வந்திருக்கேன். கண்ணா, உங்கள்கிட்ட ஒரு சீரியஸான விஷயத்த ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் சின்ன பையன் நீ உங்ககிட்ட எப்படி இவ்வளோ பெரிய விஷயத்த பேசுறதுன்னு யோசிச்சு யோசிச்சு தயங்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னமோ தோணுச்சுடா, இனி இந்த விஷயத்தை தள்ளி போடக்கூடாதுன்னு உங்ககிட்ட எப்படியும் பேசுறதுன்னு வந்துட்டேன். சந்தோஷ், பாரதியை பற்றி உனக்கு எல்லா விஷயங்களும் தெரியாதுடா. தெரியவும் வேணான்னு வச்சுக்கோ.
இல்லை என்ன தெரியாது, எது தெரிய வேண்டாம்.
சந்தோஷ், நீ ஆசைப்பட்டதுனால மட்டும் பாரதி உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கலடா.
எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது இல்லையா, அப்போ என்னை பார்த்து, சார் உங்கள் பையன் சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறேன் அப்படின்னா. ஏம்மா என் மேலே சிம்பத்தைஸ் பண்ணி சொல்கிறியான்னு? நீ தான் ஏற்கனவே யாரோ ஒருத்தனை காதலிக்கிறேன்னு சொன்னியம்மா, அது என்னாச்சுன்னு கேட்டேன். இல்லை சார், அதெல்லாம் பழைய சமாச்சாரம், நான் அவனை மறந்தாச்சு, இப்போ என் மனசில் அவன் இல்லை, முழு மனசோடு தான் நான் உங்கள் பையன் சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறேன்னு சொன்னான். அம்மா, சந்தோஷை பற்றி உனக்கு நல்லா தெரியுமில்ல அப்படின்னு. நல்லாவே தெரியும் சார், அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டது மட்டுமில்லை, எல்லாரையும் விட எங்கிட்ட கூட அவர் தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணார்னு சொன்னான். சந்தோஷோட தகப்பனா நீ சொல்கிறத கேட்க ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கு. ஆனால் என் மனசில் ஒரு கேள்வி இருக்குமா, என்ன காரணத்துக்காக நீ சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறேன்னு கேட்டேன்னா? அதுக்கு அவ சொன்ன பதில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது கண்ணா. சார், உங்கள் பையன் சந்தோஷ் கெட்டவர் இல்லை, தப்பான விதத்தில் வளர்ந்துருக்காரு. சொல்லப்போனால் அவரை வளர்த்தவங்க தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து வளர்த்துருக்குறாங்க. அதற்கு முக்கிய காரணம் அவரோட சித்தப்பாவே இருக்கலாம். ஆனால் ஒரு விதத்தில் சார் நீங்களும் தான் அதுக்கு காரணம்னு சொன்னான்.
நீங்கள் அதுக்கு காரணமே இல்லைப்பா. நடராஜன் என்னையும் தேவியும் தப்பாக தான் வளர்த்தான். அவனோட சுயநலத்துக்காக நாங்களும் தப்பாக தான் வளர்ந்தோம். அது எங்கள் தப்பு, உங்கள் தப்பு இல்லைப்பா.
ம், தெளிவாக சொன்னாடா, பளிச்சு எனக்கு உரைக்கிற மாதிரி சொன்னான். ஆமாம் சார், நீங்கள் தான் காரணம். ஒரு பொறுப்பான தகப்பனா பக்கத்தில் இருந்து அவங்கள வழி நடத்துறதுக்கு நீங்கள் பக்கத்தில் இல்லையே. கை நிறைய சம்பாதிக்கிறோன்னு வெளிநாடு போனீங்க. குழந்தைங்க எப்படி வளர்றாங்க நீங்கள் கவலைப்பட்டீங்களா? பணம் தானே உங்களுக்கு பிரதானமாக போச்சு. பக்கத்துலேருந்து வழி நடத்தி குழந்தைகளை நல்ல வழியாக கொண்டு வந்துருக்க வேண்டாமா? அந்த பொறுப்புலேருந்து நீங்கள் தவறிட்டீங்கன்னு சொன்னான். எவ்வளவு நல்ல வார்த்தை, சத்தியமான வார்த்தை. ஒரு அந்நிய பொண்ணு என்னை பார்த்து இவ்வளோ தைரியமாக சொன்னான்னா அந்த பொண்ணு எவ்வளவு பொறுப்பான பொண்ணுன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. அப்பவே நினச்சேன், அவ மாதிரி ஒரு பொண்ணு மருமகளாக வந்தா நல்லா இருக்கும்னு. ஆண்டவன் கிருபையில் அதே மாதிரி நடந்துச்சு. நீ ஒரு காலத்துல இதை மறந்துடாத.
பாரதி ரொம்ப கிரேட் இல்லைப்பா. அவள் என் உயிர். அவள் இல்லாம நான் இல்லைப்பா. நானும் இல்லை, நம்ம குடும்பமே இல்லைப்பா.
<laughs> I'm glad to hear that. இருந்தாலும் சொல்ல வந்தது சொல்லிடுறேன். சந்தோஷ், நம்ம யாரை ரொம்ப அதிகமாக லவ் பண்ணுறோமோ அவங்கக்கிட்ட தான் நமக்கு சட்னு அதிகமாக கோபம் வரும். ஏன்னா நமக்கு அந்த லிபர்ட்டி இருக்குது, உரிமையும் இருக்குது.
ம்
இப்போ நமக்கு தெரியாதவங்க யாராவது பெரிய தப்பு பண்ணிட்டா கூட அந்த நிமிஷத்தில் கோபம் வரும். ஆனால் கூடிய சீக்கிரம் அதை நம்மளால் மறக்க முடியும். ஆனால் ரொம்ப இன்டிமேட்டாக இருக்கும் ஒரு சின்ன விஷயத்தில் தப்பு பண்ணிட்டா கூட மனசில் தைச்சிரும், அது உறுத்திக்கிட்டே இருக்கும். அதை சில பேர் வந்து பெருசாக எடுத்துக்கிட்டு அப்புறம் அவங்களுக்குள்ளே இருந்த அந்யோன்யம் உறவெல்லாம் பிரிஞ்சு விரிசல் வந்துடும். தவறி கூட உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் அந்த மாதிரி எந்த விரிசலும் வந்துடக்கூடாதுன்னு தான் என்னோட ஆதங்கம். அந்த மாதிரி ஏதும் உங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் பாரதி விட்டு பிரிஞ்சிடாதுடா கண்ணா.
எதுக்குப்பா பெரியவா? எங்கள் ரெண்டு பேருக்குள்ள எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வராதுப்பா. இல்லை, நீங்கள் ஏதோ சொல்ல வரீங்க, புரியல.
நல்லதுதான் கண்ணா. வாழ்க்கையில் சில விஷயங்கள் புரியாமல் இருக்கிறதே நிம்மதிடா.
அப்போ பாரதி யாரையோ லவ் பண்ணா அண்ட் அந்த லவ் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையேப்பா. It happens to everybody. அது not a big issue at all. அது எனக்கு எல்லாமே தெரியுமேப்பா. கிளியர்.
ம் ம் உனக்கு எல்லாமே தெரியும்னு எனக்கும் தெரியும். இன்ஃபேக்ட் இவ்வளோ பெரிய விஷயம் தெரிஞ்சிருந்தும் நீ அதை பெருசாக எடுத்துக்காம அவளோட இவ்வளோ அந்யோன்யமாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா. இதே மாதிரி என்னைக்கு இருக்கணும்னு தான் என்னோட ஆசை. இதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, இப்போ உன் சிஸ்டர் தேவி மேட்ரு எடுத்துக்கேன். அவளுக்கும் கதிருக்கு முன்னாலே ஒரு காதலி இருந்தாங்கிற சமாச்சாரம் தெரியும். ஆனால் அவளால் ஒன்ன மாதிரி பேலன்ஸ்டாக இருக்க முடியலன்னு நினைக்கிறேன். அவளோட அடி மனசில் அது இன்னும் உறுத்திக்கிட்டே தான் இருக்குது. யாரோ ஒருத்தி இருந்திருக்கா என் இடத்துல, யாரோ ஒருத்தர் இருந்திருக்கான்னு. அடிக்கடி உங்களுக்குள்ளே வர மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டை சச்சரவு இதுக்கெல்லாம் இதுதான் காரணமாக இருந்திருக்கு. I can understand that. In fact அது எவ்வளோ தூரம் ஆழ் மனசை பாதிச்சிருந்தா பிரியற அளவுக்கெல்லாம் யோசிச்சிருப்பாங்கன்னு யோசிச்சுப்பார். இப்போ எனக்கு என்ன பயம்னா, தவறி கூட உன் மனசுல அந்த மாதிரி எண்ணம்லாம் வந்துடக்கூடாது.
டேட்,
இவ்வளவு நாள் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இன்னைக்கு சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ சொல்லலைன்னா அப்புறம் சொல்ல முடியாமல் போயிடுமோன்னு ஒரு பயம். ஏன்னா நான் திடீர்னு இறந்துட்டேன்னு வச்சுக்க கண்ணா, அந்த நேரத்தில் உனக்கு யாரும் அட்வைஸ் பண்ணியிருக்க மாட்டாங்கடா. நான் இப்போ சொல்கிறத நினைவுல வச்சுக்க. பாரதி என்னைக்கு பிரிஞ்சிடாது. என்ன
வா, என்ன நீங்கள் இப்படி ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க?
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மனசுல தோணுன்னு பேசணும்டா கண்ணா. என்ன அப்புறம் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும் இல்லையா?
அப்பா ப்ளீஸ், நீங்கள் இப்படி பேசுறது கஷ்டமாக இருக்குது, வேண்டாம்.
பொறுமையா கேளுடா. உங்க நல்ல நேரம் சிவகாமி உங்களை தாயா இருந்து வளர்த்தா. அதே மாதிரி தாண்டா நீ செய்த புண்ணியம் பாரதி உனக்கு மனைவியா வந்து வாச்சிருக்க. பாரதி உனக்கு மனைவி மட்டும் இல்லடா, பல விஷயங்களை உன்னை பாதுகாக்கிறத பார்த்தா ஒரு தாயார் மாதிரியும் இருக்கா. சொல்லப்போனா நம்ம குடும்பத்துக்கே ஒரு காவல் தெய்வம் மாதிரி இருக்கா. நீயும் நானும் செய்ய முடியாத பல நல்ல காரியங்களை செஞ்சு முடிச்சிருக்கிறா இல்லையா? சரிப்பா, இதைத்தான் ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், இப்போ பேசிட்டேன். Okay, you relax. அப்புறம் நாம் இப்போ பேசின விஷயம் பாரதிக்கு தெரிய வேண்டாம். ஓகேடா. ஓ வாமா, உன்னை பார்க்க தான் வந்தேன். ஆ வேற ஒன்றும் இல்லை, நம்ம கதிர் மதுரை கிராமத்துலேருந்து இங்கே கூட்டிகிட்டு வரணும். அவங்கள யார் போய் அழைச்சிட்டு வருதுன்னு. ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்களேன்.
இல்ல மாமா, நம்ம யார் கூப்பிட்டாலும் அவங்க வரமாட்டாங்க. மருமக தேவி கூப்பிட்டாதான் வருவாங்க.
கரெக்ட், பாத்தியா, இதுக்கு தான் பாரதியை கேட்கணும்னு. ரைட்மா, அப்படியே ஏற்பாடு பண்ணலாம்.
ம்.
I love you.
என்ன திடீர்னு?
திடீர்னுலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அப்பவும் I love you, இப்பவும் I love you, எப்பவும் I love you.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.